ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து vedikastro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் வரக்கூடிய மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, நேர்கதியில் சென்றுட்டு இருக்காரு. மிதுன ராசியில் செவ்வாய் வக்ரகதி வக்ரகதியிலேருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, வக்ர நிவர்த்தி ஆயிடுத்து. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு இந்த மாதம் முழுவதும். கும்ப ராசியில் சூரியன், சனி, சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை இருக்குது கும்ப ராசியில். மீன ராசியில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. ஸோ இந்த கும்பராசியில் மூணு கிரகங்கள், மீன ராசியில் மூணு கிரகங்கள், மேஷம், மிதுனம், கன்னி ஆகிய மூன்று, இந்த ஆறு ஒம்பது கிரகங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன் இந்த கிரக பெயர்ச்சி அப்படின்னு கேட்டால், மீன ராசின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் கடைசி ராசி, அதாவது பாதம், காலபுருஷ லக்ன தத்துவத்துக்கு பாத ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இந்த மாத கடைசியில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. இந்த மாத ஆரம்பத்திலேயே சந்திரன் தன் பயணத்தை கும்பராசிலேருந்து துவக்கிறாரு. அப்படியே டிராவல் பண்ணிட்டு மாத கடைசியில் மறுபடியும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீனராசிக்குள்ளே பிரவேசம் பண்ண போகிறாரு. அந்த பீரியடில் இந்த மாதத்தில் ரெண்டு பயிற்சி வரப்போகிறது. ஃபஸ்ட்டு சூரிய பயிற்சி. சூரியன் வந்து மார்ச் பதினாலாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு கும்பராசிலிருந்து மீனராசிக்குள்ளே பிரவேசமாகிறாரு. அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், ராகுவோட நாலாவது கிரகமாக சூரியன் இணைய போகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்பது சனி பெயர்ச்சி. இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. ஸோ இந்த மாதம் ஒரு குரூஷியல் சேஞ்ச் எல்லாருக்குமே நடக்கும். அதுவும் குறிப்பாக மீனராசிக்குள்ள இந்த ச சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு, சுக்கிரன், புதன், சூரியனோட இந்த சனியும் போய் சேர போகிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியில் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திரனும் அந்த இடத்துல வந்து சேரப்போகிறார். கிட்டத்தட்ட ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், சனி மற்றும் சந்திரன். ஸோ மாத கடைசியில் இந்த ஆறு கிரகங்கள் மட்டுமல்லாமல் கேது வந்து கன்னிராசிலேருந்து பார்க்குறாரு. ஸோ இந்த மீனராசிக்கு ஏழு கிரகங்களின் தொடர்பு ஏற்படுகின்றது. இது இந்த மாத இந்த மாதத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய சங்கடத்தையும் கொடுக்கும், பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும் மாத கடைசியில். அது என்னென்ன ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறதுன்னு அப்போதைக்கு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் குறிப்பாக நாலு தான் இருக்குது. மார்ச் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மாசி மகம், அதாவது கும்பகோணத்தில் நம்ம நடக்கக்கூடிய மகாமகம் திருவிழாவுடைய முக்கியமான நாள் வந்து இந்த மாசி மகம். இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்பொழுது தான் மகாமகம் மகாமக விழாலாம் நடக்கும். இந்த மாதம் இந்த வருஷம் மார்ச் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மாசி மகம், பதிமூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி மாசு மார்ச் பதிமூணு, பதினாலாம் தேதி அன்னைக்கு காரடையான் நோன்பு. பெண்கள் தங்களுடைய அந்த சாவித்திரி சத்தியவான் சாவித்திரி கதை நடந்த விசேஷமான நாள். அதுக்கப்புறம் மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டு விசேஷங்கள், பங்குனி அமாவாசை மற்றும் சனி பெயர்ச்சி. சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆவார். அந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது அன்னைக்கு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பெயர்ச்சிகளும் இந்த கிரக அமைப்பும் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், ஆராய்வோம்.